நீ இதெல்லாமா உனக்கு பிரச்சனை? நீ ஆடியோ வெளியிடு உட்காந்து, நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர்லாம் எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுறான், எங்கே எச்சியை துப்புறான், எங்கே இறங்கி ஓரத்தில் நின்று ஒன்று கடிக்கிறான், உன் வேலை மயிராடாது மயிராடா. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா புடிங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில போய் நின்று இந்த இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை. பெத்ததாயவே சும்மா இருமா வாய மூடிட்டு பேசாம இருக்க மாட்டியா அப்படிங்கிறோம். ஆத்தாளப்பன் பேச்சே கேட்காதனால தானே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மிட்டில் இருந்து ஓய்வு பெற்றிருப்பேன், இல்லை வாத்தியாரா போயிருப்பேன் சொந்தக்காரங்க மாதிரி. கேள்வி என்னத்தையாவது பேசுறது ஆடியோ ஐயோ சீமானை ஒழிச்சு போடுவோம் அப்படின்னு. டேய் நீனும் தான் ஒன்னா பேசி பார்த்த, பதினஞ்சு வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த. அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ற. அப்பா நான் அப்படி போவேன் இப்போ சலைய சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கா அப்படின்ட்டு. அப்படிதான் என் தம்பி Karthik personal advice as elder. Periyar அவர்கள், ஐயா பெரியார் அவர்கள் சொன்னதுதான், நீ மானமுள்ள ஆயிரம் பேரோடு சண்டை போட்டு விடலாம், மானங்கட்ட ஒருத்தனோடு சண்டையே போட முடியாது என்று. அவர் தான் சொன்னாரு, மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு. அதை படிச்ச நம்மெல்லாம் மான அறிவோடு இருக்கிறோம். பக்கத்துல இருந்து படுத்து ஒரே தட்டுல சாப்பிட்டு விரல் பிடிச்சி நடந்தோம், நிழல்லே வளர்ந்தோங்கிறவெல்லாம் மானம்னா என்ன விலை, அறிவுனா என்ன விலைன்னு.